Bhajo Nitya Govinda, Nitya Govinda.
அதாவது என்ன சொன்னா, இப்ப நம்ம வந்து ஒரு ஆக்டிவிட்டி எடுக்கிறோம். அந்த ஆக்டிவிட்டி எந்த ஆக்டிவிட்டி செஞ்சாலுமே வந்து ஒவ்வொன்றுலையுமே வந்து அது கர்மயோகமா நம்ம பார்க்கணுங்கிறது மைண்ட்ல வந்தது. அதாவது இப்ப நான் கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அந்த கிளாஸு என்னோட பர்சனல் ஒர்க்குன்னு கிடையாது. எல்லாமே வந்து நம்ம செய்யக்கூடியதுதான். எல்லாமே நம்மளுடைய பர்சனல் ஒர்க் தான். அது இந்த ஒர்க்கானாலும் சரி, அந்த எந்த ஒரு யோகமானாலும் சரி, அது எல்லாமுமே யோகமா செய்யணும். அப்படி செய்யும்போது தான் வந்து நமக்கு பர்டிகுலர் இடத்துல வந்து ஸ்ரத்தா வரும்னு இல்லை. 24 மணி நேரமும் நம்ம அந்த இதுல இருந்துகிட்டே இருந்தாதான் வந்து அது நமக்கு சாபல்யமா எஃபெக்டிவா வரும் அப்படின்னு ஃபீல் பட்டுது. ஸோ அதுல நிறைய சேஞ்சஸ் எனக்கு விசிபிளா வெளியில தெரியுது. அது அகாடமில நேற்று ஒரு இதை அனௌன்ஸ் பண்ணாங்க, பேரண்ட்ஸ் கிட்ட நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வருது, எத்தனை கிளாஸஸ் எடுத்தீங்கிறது வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கம்ப்ளைண்ட் வந்தது, அதை வந்து சொன்னாங்க. ஆனா பர்டிகுலரா என்னுடைய நேம் வந்து டேக் பண்ணி போட்டாங்க, நீங்க என்ன பேட்டர்ன் யூஸ்வலி ஃபாலோ பண்றீங்களோ அதே பண்ணுங்க அப்படின்ட்டு. ஸோ அங்க நான் யூஸ்வலா என்ன பண்ணுவேன், நான் கிளாஸ் நம்பர்லாம் போட மாட்டேன் தான். ஆனா வந்து அந்த பேரண்ட்ஸோட தொடர்புல இருப்பேன். அந்த ஸ்டூடெண்ட் நானே முன் வந்து காம்பன்சேஷன் கிளாஸஸ் கொடுப்பேன். நீங்க இவ்வளோ மிஸ் பண்ணியிருக்கீங்க, நீங்க உங்களுக்கு நான் இவ்வளோ தரத்துக்கு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை இன்வால்வ்டா நம்ம அதை பண்ணும்போது அவங்களுக்கு வந்து இவங்க வந்து அந்த குழந்தைகளுக்கு நம்ம ஒரு கேர் கொடுக்குறோம், நம்ம அதை இண்டிவிஜுவலா பாத்துக்கிறோங்கிற ஒரு ஃபீல் அவங்களுக்கு இருக்கிறதுனால கம்ப்ளைண்ட் போறது இல்லை. இது as part of our job தான் பண்றோம். இங்கே அது மென்ஷன் பண்ணாலும் பர்சனல் ஒர்க் தான் மென்ஷன் பண்றேன். இருந்தாலும் அந்த எந்த அளவுக்கு நம்ம வந்து இன்வால்மெண்ட்டுங்கிறது வந்து எல்லாத்துலேயுமே கொண்டு வந்தாதான் அது வந்து இப்போ மாஸ்டர் கண்காணிச்சுட்டு இருக்காரு அப்படிங்கிறதுனால மட்டும் இங்க நம்ம பண்ணா அதுல ஒத்து வராது. நம்ம டோட்டலாவே அப்படி இருந்துகிட்டே இருந்தோம்னா அது வந்து ஆட்டோமேட்டிக்கா கண்காணிப்பு இருந்தாலும் கண்காணிப்பு மாஸ்டர் வழியான கண்காணிப்பு ஆனாலும் சரி, அது அந்த அந்த கண்காணிப்புங்கிற ஒரு விஷயம் இருந்துகிட்டு இருக்குங்கிறது வந்து நம்ம ஞாபகத்துல வச்சு ப்ரொசீட் பண்ணோங்கிறது தான். இது வந்து வார்த்தையால சொல்லிட்டேன், உணர்வு பூர்வமா அதை செஞ்சு அதுல கொஞ்சம் பயணிக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் அது தடுமாறுறேன் அதுல புதுசானனால. ஸோ அது இன்னும் கொஞ்சம் எனக்கு டெவலப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஃபீல் இருக்கு. ஸோ அந்த எண்ணத்தை நான் போட்டுட்டேன். அந்த எண்ணம் வந்து எனக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது நான் நினைக்கிறேன். அப்புறம் நீங்க எல்லாரோட சப்போர்ட்டும் எனக்கு அதுல அவைல் ஆகுது. அதுலயும் ரொம்ப நன்றி.
அது என்னால சொல்ல முடியாத ஒரு சப்போர்ட். ஏன்னா வந்து அன்னைக்கு ஞான பாடல் நான் கேட்டுட்டு இருக்கும்போது கற்பகம் ஸ்ரீ ஃபோன் பண்ணாங்க. அதே மாதிரி முந்தாநேத்து தமிழ் ஸ்ரீக்கு வந்து நான் ஒரு மெசேஜ் போட்டு டிலீட் பண்ணேன். அவங்கள கூப்பிடலாமா வேண்டாமா, சுச்சுவேஷன் என்னன்னு தெரியல அப்படின்னு நினைச்சிட்டு கரெக்டா அதுக்கு தகுந்து சாயங்காலம் அவங்க ஃபோன் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி அந்த கனெக்டிவிட்டி எனக்கு கிடைக்கிறது வந்து எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அது ஒரு ஆனந்தமான ஒரு நிகழ்வாக இருக்கு. ஸோ அது நான் ரொம்ப நல்ல பிளஸ்டா ஃபீல் பண்றேன் ஸ்ரீ. ஸோ எல்லாரும் நீங்க எல்லாருமே வந்து என்ன ஒரு கை தூக்கி விடுற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது ஸ்ரீ. ஏன்னா ஒரு பாதையில நம்ம போய்கிட்டு இருக்கோம். அது ரொம்ப சூக்ஷ்மமான ஒரு பாதை. அதுல வந்து நமக்கு தேவைப்பட்ட சப்போர்ட் வந்து பல விதங்கள்ல கிடைக்குது அப்படிங்கிறது நான் உணர்றேன். குருவுக்கு மிக்க நன்றி. நீங்க எல்லார் வழியும் குருவுடைய வழிநடத்தல் உங்க ரீதியிலையுமே வந்து வருது அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன். எல்லாருக்குமே நன்றி. நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் புகட்டும். தட்டுறோம் தூக்குறோம் ஸ்ரீ.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம கர்மயோகி ஜெயந்தி அம்மா கான்காலில் ஒரு விஷயத்தை பதிவு பண்ணியிருக்காங்க. அதாவது கர்மயோகம், நம்ம இங்கே கர்மயோகம் செய்யாமல் நான் என்னோடய செயல்லே கிளாஸ்லேயே நான் கர்மயோகத்தை வந்து ஆட் பண்ணுறேன், கர்மயோகம் அப்படி இருக்குன்ட்டு. ஓகே, இந்த கர்மயோகத்தினுடைய முதல் படி இதுதான். அதாவது கர்மா அப்படின்னா செயல். நம்ம செய்யக்கூடிய செயல் எல்லாமே karma. Every action will be a reaction. நம்ம என்ன செயல் செஞ்சாலும் திரும்ப வரும். அது சயின்ஸு. விஞ்ஞானம் ரெண்டு அதுதான் சொல்லுது. யோகம் அப்படின்னா யுஜ், ஒன்றாக்குதல். நம்ம என்ன வேலையை செய்கிறோமோ அந்த வேலையிலே ஒன்றிணைந்து செய்தல் பேர் கர்மயோகம். அது எந்த வேலையாக இருந்தாலும் செய்யும். அப்போ நீ ஒரு வேலையை செய்கிறேன்னா அந்த வேலையில் முழுசாக உன்னை ஈடுபடுத்தி நீயே அந்த பாவா மாறி செய்கிறது பேர் கர்மயோகம். அது வந்து அதில் முதல் நிலையில் வந்து 2-3 வகை இருக்குது. அதில் ஒன்று வந்து பார்த்திங்கன்னா நம்ம சுயநலத்துக்காக செய்யக்கூடிய வேலைகள். வாழ்க்கையில் வந்து நம்ம ஏதாவது ஒரு தொழில் செஞ்சாகணும், பிடிச்சாகணும், காசு சம்பாதிச்சாகணும், அல்லது ஏதோ நம்ம தொழில் நமக்காகனு செய்யக்கூடிய ஒரு வேலையும் கர்மயோகமாக செய்யலாம். அடுத்து பிரத்யேகருக்காக செய்கிறோம். இந்த இன்னாருக்காக செய்கிறேன், நான் வந்து இந்த ஆத்மாக்கள் சங்கத்துக்காக செய்கிறேன், இந்த குரு ஆனந்த அஷ்டக்காக செய்கிறேன், இந்த இவருக்காக செய்கிறேன், அவருக்காக, இன்னாருக்காக செய்யலாம். எனக்காக செய்யக்கூடிய வேலையை எனக்கு பிரதிபலன் இருக்குது. நான் வந்து ஒரு கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னா அதுக்கு எனக்கு வருமானம் வரும், எனக்கு காசு வருது, அதை வச்சு நான் ஜீவனாம்சம் பண்ண முடியும். இது வந்து எனக்காக செய்கிறது. ஆத்மாக்கள் சங்கத்துக்காக எதுனா சேவைக்காக செய்கிறது, எனக்காகவும் செய்யலை, என்னோடய ஸ்பிரிச்சுவல் அதுலேயும் கொஞ்சம் என்னோடய சுயநலம் இருக்கும், என்னோடய ஸ்பிரிச்சுவல் தேவை உள்ளார்ந்த ஒரு இது அந்த மாதிரி ஒன்று இருக்குது. எவனுக்குனே தெரியல நான் யாருக்கு செய்ய போகிறேன், எனக்காகவும் செய்யலை, அந்த இன்னாருக்காகவும் செய்யலை, என்னவோன்னு செஞ்சுட்டு போயிட்டுருக்கிறேன். அது பெரிய விஷயம். அது போய் பயனளிக்குமா அளிக்காதுன்னு கூட அந்த மாதிரி செய்கிறது ஒன்று இருக்குது. ஸோ யோகத்தில் உயர்ந்த யோகம் அது. நம்ம முதல்ல நம்ம செய்கிற வேலையில தான் ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்து சேவைன்னு சொல்லி போகிறோம். அடுத்து அந்த நிலைக்கு போகணும். அந்த நிலைக்கு போகிறது தான் நமக்கு பயன் இருக்குது. எல்லாத்துக்குமே ரியாக்ஷன் உண்டு. எவரி நீ வந்து என்னோடய தொழிலில் நான் கர்மயோகமாக செஞ்சாலும் அதுக்கு பலன் உண்டு, அல்லது பொது சேவைக்காக நீ செஞ்சாலும் அதுக்கும் பலன் உண்டு. நான் வந்து யாருக்குனே தெரியாமல் நான் பாடி செஞ்சுட்டு போகிறேன் அப்படின்னாலும் அதுக்கும் பலன் உண்டு. ஆனால் இதில் அந்த மூணாவதாக இருக்கிற பலன் மட்டும்தான் உனக்கு ஆன்மீகத்தில் ஒரு பரிணாம வளர்ச்சி, அதாவது முக்தின்னு சொல்கிறாங்களே, பிறப்பற்ற தன்மைன்னு சொல்கிறாங்களே, அந்த நிலைக்கு கொண்டு போகக்கூடியது. முதல் ரெண்டு இருக்குது பார்த்தியா, என்னோடய வேலையில் நான் கர்மயோகம் செய்கிறேன், சேவையில் கர்மயோகம் செய்கிறேன், இதனுடைய பலன் நிச்சயமாக இந்த பிறப்பில் உனக்கு கிடைக்கும். வேலையில் நீ அதை செஞ்சீங்கன்னா வேலையில் திருப்திகரமாக இருக்கும். இப்போ பாரு, எல்லாத்துக்கும் ஒரு இது பண்ணாங்க, எனக்கு வந்து யாரும் எதுவும் சொல்ல அப்படிங்கிற மாதிரி உன்னோட வேலையில் உனக்கு சிறப்பாக இருக்கும், பொருளாதாரம் இன்க்ரீஸ் ஆகும், நல்ல பேர் கிடைக்கும், அதில் அந்த மாதிரியான பலன் கிடைக்கும். சேவையில் நீ பண்ணும்போது அதுக்கு தகுந்த ஒரு பலன் உனக்கு கிடைக்கும். பட் மூன்றாவதாக இருக்கக்கூடிய பலன் மட்டும்தான் உனக்கு ஆன்மீக பலனாக கிடைக்கும். இது ரெண்டு லௌகீக பலனில் உனக்கு கிடைக்கும், புண்ணியம்னு சொல்கிறாங்களோ அந்த மாதிரி கிடைக்கும். மூணாவதாக இருக்கக்கூடிய இந்த கர்மயோகம் தான் உன்னை வந்து கரை சேர்த்தும் முக்திக்கு கொண்டு போகும். அதை நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் கர்ம படிநிலை தெரிஞ்சுக்கங்க, அதுக்கு தகுந்த மாதிரி ஓய்வடைய பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களோட சொந்த வேலை சுயநலத்துக்காக கர்மயோகமாக பண்ணுங்கள், அப்புறம் பொது நலத்துக்காக பண்ணுங்கள், அப்புறம் ஒரு மிகப்பெரிய ஒரு சமாச்சாரத்துக்கு வாங்கன்னு சொல்கிறேன். அது கொஞ்சம் புரிஞ்சுக்கங்க. நன்றிங்க.
என்ன புண்ணியம் செய்தேனோ?